வணக்கம் உறவுகளே, இது உங்கள் பூமி யூடியூப் சேனல். இன்று நாங்கள் அறிமுகப்படுத்தப் போவது கோயம்புத்தூரின் மிக உயர்ந்த பிரீமியம் லொகேஷனில் அமைந்துள்ள 12 சென்ட் அற்புத site land. இந்த பொன்னான பூமி கோயம்புத்தூரின் டாப் ரிச் மற்றும் பிரஸ்டீஜ் ஹோட்டலான ஹோட்டல் சிஎஸ்ஆர் அருகில் அமைந்துள்ளது. உலக தரத்திலான வசதிகள் கொண்ட இந்த ஹோட்டலில் அரசியல்வாதிகள், உயர்மட்ட விருந்தினர்கள், வெளிநாட்டு நபர்கள் தங்கி செல்வது வழக்கம். அதனால் இந்த பகுதியின் ஸ்டேட்டஸ், மதிப்பு, வளர்ச்சி அனைத்தும் உச்சத்தில் உள்ளது. இயற்கையோடு இணைந்த சொர்க்க பூமி, மூன்று பக்கமும் பசுமை மலைகள் சூழ்ந்த ஹில் வியூ லொகேஷன், முழுக்க முழுக்க அமைதி, தூய காற்று, இயற்கை சூழல், வாழ்க்கையை அனுபவிக்கவும் முதலீட்டை வளர்க்கவும் ஒரே இடம். லொகேஷன் ஹைலைட்ஸ்: உங்கள் எதிர்கால வளர்ச்சி மையம் சிறுவாணி. Coimbatore மெயின் ரோட்டிலிருந்து வெறும் 4.5 கிலோமீட்டர். உலக புகழ்பெற்ற ஈஷா ஃபவுண்டேஷன், ஈஷா யோகா மையம் வெறும் 15 நிமிடம். புதிய கேரள மெட்டுப்பாளையம் ஹைவே சுமார் 4 கிலோமீட்டர். எதிர்காலத்தில் மார்க்கெட் வேல்யூ பல மடங்கு உயர வாய்ப்பு. Coimbatore காந்திபுரம் 27 கிலோமீட்டர். சுற்றுலா மற்றும் முக்கிய அடையாளங்கள் அருகில் இயற்கையின் அதிசயம் கோவை குற்றாலம் ஃபால்ஸ். பிரபலமான கல்வி நிறுவனம் கருண்யா Institute of Technology and Sciences. Kovai மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா மற்றும் வளர்ச்சி மையங்கள் அனைத்துக்கும் அருகில். மேலும் தமிழகத்தின் முன்னணி நடிகர் நடிகைகளின் சொத்துகள் அமைந்துள்ள பிரீமியம் சூழல். இதுவே இந்த இடத்தின் எதிர்கால லக்ஸுரி அப்ரிசியேஷன் ஜோன் என்பதை உறுதி செய்கிறது. இது ஒரு சாதாரண land அல்ல. இது உங்கள் குழந்தைகளின் எதிர்கால செல்வம். இது உங்கள் குடும்பத்தின் பாதுகாப்பான முதலீடு. இது நாளைய கோடீஸ்வர வாய்ப்பு.
இந்த பூமியின் சாலை அகலம் 30 அடி, மேலும் 50 அடி சாலை பிரண்டேஜுடன் அழகாக அமைந்துள்ளது. ஹோட்டல் காம்பவுண்டுக்குள் இருப்பதால் இதன் மார்க்கெட் மதிப்பு எப்போதும் உயர்வே நிலைத்து நிற்கும். நீண்டகால முதலீட்டுக்கு ஏற்ற இடம் ஆகும். உரிமையாளர் கேட்கும் விலை வெறும் 3,20,000 மட்டுமே. உங்களுக்கு பிடித்தால் நேரடியாக உரிமையாளருடன் உட்கார்ந்து பேசி அதிகபட்சம் குறைத்து உங்களுக்கு லாபகரமான விலையில் வாங்கிக் கொடுக்கலாம். விரைந்து செயல்படுங்கள். இந்த தங்க வாய்ப்பை தவறவிடாதீர்கள்.